கடகம். கடகராசிக்காரர்களுக்கு பார்த்தீங்கன்னா 9, 11 கூடியவர்கள் பரிவர்த்தனையாகி இருக்கின்ற நிலைமையில் போன மாதம் சந்திரன் அமாவாசை அமைப்பில் இருந்தார் இல்லையா, அது இப்போதைக்கு கிடையாது. அதாவது 8ஆம் இடத்துல போன மாதம் சந்திராஷ்டமத்தில் ரொம்ப கடகராசிக்காரர்கள் கவலைப்பட்டீங்க. பிப்ரவரி மாதத்தை சொல்கிறேன். மார்ச் மாதத்திலிருந்தே உங்களை பிடித்த அஷ்டமச்சனி இந்த வருஷம் இந்த மாதம் 29ஆம் தேதி விலக இருக்குது. இந்த மாதத்தில் இருந்தே கடகராசிக்காரர்கள் படிப்படியாக நல்லா இருக்கக்கூடிய தன்மைகள் சர்வ நிச்சயமாக உண்டுங்க. எதை பற்றியும் கவலைப்பட வேண்டாம். மிகப்பெரிய முன்னேற்றங்கள் இருக்கக்கூடிய தன்மைகள் கண்டிப்பாக இருக்கும். எல்லா நிலைமைகள்லையும் பார்த்தீங்கன்னா நல்லவைகள் நடக்கக்கூடிய தன்மை இனிமேல் கடகராசிக்காரர்களுக்கு ஆரம்பிச்சிருது. உண்மையிலேயே கடகராசிக்காரர்களும் கும்பராசிக்காரர்களும் தான் ஜென்மச்சனி அஷ்டமச்சனினால் கடுமையாக கஷ்டப்பட்டீங்க. சமூக ஊடகங்களில் அதிகமான ராசி பலனை பார்த்தது கூட கடகராசிக்காரர்கள் தான் நான் சொல்லுவேன். அவர்கள் எல்லாருக்கும் இனிமேல் ஒரு தீர்வுகள் கிடைக்கக்கூடிய தன்மைகள் உண்டு. பாக்கியங்களை அனுபவிக்கக்கூடிய அத்தனை அமைப்போல உண்டு. ஒன்பதாம் அதிபதி ஒரு நிலையில் பரிவர்த்தனையாகி லாபாதிபதி 9ஆம் இடத்துல உச்சமாக இருக்கிறதுனால இதுவரைக்கும் கிடைக்காத வேலை பாக்கியம், குடும்பத்தில் அமைதி இல்லாத ஒரு அமைப்பு, குழந்தையின்மை, குழந்தை பாக்கியம் கிடைக்காதது, வேலை தொழில் போன்ற முன்னேற்றம், கல்வி பாக்கியம், இந்த மாதிரியான வயசுக்கு ஏற்றாற் போல் என்ன கிடைக்கலையோ அது எல்லாமே இனிமேல் கடகராசிக்காரர்களுக்கு கிடைக்க போகுதுங்க. கடகம் இனிமேல் துன்பத்திலிருந்து வெளியே வரக்கூடிய, கடகத்திற்கு விடியல் வந்துவிட்ட ஒரு நல்ல மாதமாகவே இந்த மாதம் சர்வ நிச்சயமாக இருக்குங்க. இனிமேல் பெரிய கவலைகள் கஷ்டங்கள் எதுவும் இருக்காது. திருமணம் ஆகாதவர்களுக்கு அந்த தடை விலகுகிறது. டக்குன்னு ஒரே மாதத்தில் இப்போவே பார்த்தாங்க, இப்போவே பொண்ணு மாப்பிள்ளை பிடிச்சி போச்சு, இந்த மாதமே நிச்சயார்த்தம், 10 நாள்லேயே கல்யாணம் என்கின்ற மாதிரியாக மார்ச் மாதத்திலிருந்தே அடிப்படையிலிருந்து அப்படியே நல்லவைகள் நடக்கக்கூடிய தன்மை. கோர்ட்டு கேஸு போன்றவைகள் இருந்தவர்கள், கணவன் மனைவி பிரிந்திருந்தவர்கள், குழந்தை ஒரு பக்கம், கணவன் ஒரு பக்கம், மனைவி ஒரு பக்கம், இந்த மாதிரியான விஷயங்கள் இருந்தவங்க எல்லாருமே ஒன்று சேர போகிறீங்க. பணம் கிடைக்க போகிறது, தொலைத்த பணம் திரும்ப வரப்போகிறது. இழந்தவைகள், பிரிந்தவர்கள், ஒரு மாதிரியான ஒரு நிலைமையில் மானம் மரியாதை போன்றவைகள், அந்தஸ்து கௌரவம் பாதிக்கப்பட்டவர்கள் எல்லாருக்குமே உங்களை நீங்களே சீர்திருத்தி கொள்ளக்கூடிய அளவிற்கு எல்லாம் அப்படியே கிடைக்கக்கூடிய தன்மைகள் உண்டு. வேலையில் நிம்மதி இருக்கும், குடும்பத்தில் அமைதி இருக்கும், தொழில் நல்லா இருக்கும், வியாபாரம் நல்லா இருக்கும். இனிமே நான் எந்திரிச்சு நின்றுட்டேன் என்கின்ற மாதிரி அத்தனை விஷயங்களிலிருந்தும் அப்படியே ஒரு மாதிரியாக தன்னம்பிக்கையோடு நீங்கள் சாதிக்கக்கூடிய அமைப்புகள் கண்டிப்பாக உண்டு. ஏன்னு சொன்னால் 3ஆம் இடத்தை உச்ச குருவும் சுக்கிரனும், உச்ச சுக்கிரனும் குருவும் வலுத்து பார்க்க 3ஆம் அதிபதியும் ஒரு நிலையில் நீச்சபங்க ராஜயோகமாக இருப்பதால் எதையும் சமாளித்து கொள்ளக்கூடிய அற்புத மாற்றங்கள், திருப்பங்கள் போன்றவைகள் நடக்கக்கூடிய யோக மாதங்க கடகராசிக்காரர்கள் எல்லோருக்கும் இந்த மாதம்.